வணக்கம் அன்பு நண்பர்களே, வேதாகம ஆச்சரியங்கள் என்னும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் ஈடுநேற்ற நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இந்த நாளில் நம்ம வேதாகமத்திலிருந்து ஒரு ஆச்சரியமான பாடத்தை படிக்க போகிறோம். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். பிரதர், இந்த நாளில் நம்ம வேதாகமத்திலிருந்து என்ன ஒரு ஆச்சரியமான பாடம் படிக்க போகிறோம்
இன்னைக்கு வேதாகம ஆச்சரியங்களில் கிறிஸ்துவின் சிந்தை என்ற தலைப்பின் கீழாக ஒரு அழகான காரியத்தை படிக்க போகிறோம். அது என்னன்னா, கிறிஸ்துவின் சிந்தை, போதிக்கும் சிந்தை, டீச்சிங் மைண்ட் ஆஃப் கிரைஸ்ட். இயேசுவின் போதிக்கும் சொல்லிக் கொடுக்கும் சிந்தையை பற்றி நாம் தியானிக்க போகிறோம். கிறிஸ்து இயேசுவிலிருந்த சிந்தையே உங்களிடத்திலும் இருக்க கடவது என்று பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வாக்கியத்தின்படி இயேசுவுக்கு போதிக்கும் சிந்தனை சிந்தை இருந்தது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூலில் உள்ள பிள்ளைங்களே எடுத்துக்கலாம், அதுவும் டென்த்துக்கு மேலே இருக்கக்கூடிய பிள்ளைங்களா கூட எடுத்துக்கலாம். இந்த பிள்ளைங்க தான் ஒரு காரியத்தை படித்து புரிஞ்சதை அவ்வளோ சீக்கிரத்தில் மற்றொரு பிள்ளைகிட்ட சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா, இந்த பிள்ளையை விட அந்த பிள்ளை அதிகமாக கற்றுக்கொண்டு மார்க் எடுத்து விடக்கூடாது என்று சில பிள்ளைகளுக்கு இப்படிப்பட்ட தாட் இருக்கும். எல்லாரையும் சொல்லலை, சில பேருக்கு இந்த மாதிரி தாட் இருக்கும். அப்படின்னா கற்றுக்கொண்டு நான் மட்டும் வைத்துக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருப்பாங்க சில பேர். அவங்க என்ன பண்ண மாட்டாங்க அப்படின்னா, டீச்சிங் ஸ்பிரிட் இருக்காது, சொல்லிக் கொடுக்க பழக்கமும் சுபாவமும் இல்லாமல் இருக்கும். ஆனால் நாம் கிறிஸ்துவின் சிந்தையை பற்றி படிக்கும்போது கிறிஸ்துவானவர் எல்லோருக்கும் எளிமையான விதத்தில் சொல்லிக் கொடுக்கக்கூடிய நபராக இருக்கிறார், இருந்தார் என்று வேதாகமம் கூறுகிறது. எப்படியெல்லாம் மெத்தடில் ஆண்டவர் தன்னுடைய கருத்தை, தன்னுடைய சத்தியத்தை சொல்லி கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத ஒன்றன் பின் ஒன்றாக நாம் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட ஐந்து வழிமுறைகளில் ஆண்டவர் தன்னுடைய சத்தியத்தை இந்த உலகத்திற்கு சொல்லிக் கொடுத்தாங்க. அந்த அஞ்சு விஷயத்தையும் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க போகிறோம். நீங்கள் ஒவ்வொரு காரியத்தையும் என்ன எடுக்க போகிறீங்க? ஒரு ஃபோட்டோ எடுத்து வைக்க போகிறீங்க. பார்க்கலாமா?
பார்த்துடலாம்.
ஓகே. முதலாவது பொருள் பாடம், ஆப்ஜெக்ட் லெசன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த டீச்சிங் மெத்தட்ஸில் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கும் வழிமுறைகளில் மிகச்சிறந்த வழிமுறை என்ன அப்படின்னா, பொருட்களை வைத்து பாடம் சொல்லி கொடுப்பது. அப்போ ஒரு பொருளை வச்சு பாடம் சொல்லி கொடுக்குறோம் அப்படின்னா நிச்சயமாக அவங்க வாழ்க்கையில் என்ன பண்ண மாட்டாங்க, மறக்க மாட்டாங்க. உங்களுக்கு ஒரு உதாரணம் ஒன்று சொல்ல போகிறேன். ஒரு விபிஎஸ் டீச்சர் செஞ்ச ஒரு விஷயத்த நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அந்த விபிஎஸ் டீச்சர் என்ன பண்ணாங்கன்னா, பிள்ளைகளுக்கு கிரியேஷன், சிருஷ்டிப்பை பற்றி சொல்லிக் கொடுக்கணும்னு முதலாம் நாள் ஆண்டவர் என்ன படைச்சாங்கன்னா வெளிச்சத்தை படைச்சாங்க. அது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இப்போ பிள்ளைகளுக்கு, சிறு பிள்ளைகளுக்கு அதை என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா சொல்லிக் கொடுக்க போகிறாங்க. அவங்க ஒரு பெரிய பேப்பர் பேக்கை வச்சுக்கிட்டாங்க, அவங்க முன்னாடி வச்சுக்கிட்டாங்க. அதுக்குள்ளே சில பொருட்கள்லாம் வச்சுருந்தாங்க. பிள்ளைங்களை பார்த்துட்டு முதல் நாள் ஆண்டவர் என்ன படைச்சாங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. வெளிச்சம் படைத்தார் அப்படின்னா பிள்ளைங்க சொன்னாங்க. இவங்க சொல்லிக் கொடுக்க அவங்க சொன்னாங்க. சொன்ன உடனே டக்குன்னு அந்த பேப்பர் பேக்குள்ளே கைவிட்டு சின்னதாக எரியக்கூடிய அந்த பேட்ரி குண்டு பல்ப் எடுத்து அவங்க என்ன பண்ணாங்கன்னா காட்டினாங்க. உடனே அந்த பிள்ளைகளுக்கு வெளிச்சம் படைத்தார்னு உடனே எது ஞாபகத்துக்கு வந்துருச்சு அப்படின்னா அந்த லைட் எரியக்கூடிய அந்த பேட்ரி குண்டு பல்பு டக்குன்னு அவங்களுடைய மைண்டுக்கு வந்துருச்சு. இப்போ எளிமையாக அவங்களால ஞாபகம் வச்சுக்க முடியுமா முடியாதா? நிச்சயமாக முடியும். ரொம்ப ஆச்சரியமாக இருக்குதுல்ல?
ஆமாம்,
நிச்சயம். இந்த மாதிரி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அநேக பொருட்பாடங்களை கற்றுக் கொடுத்திருக்கிறார். அது என்னன்னு என்ன பண்ணலாம் பார்க்கலாமா? கடுகு விதையை வைத்து ஆண்டவர் உவமை சொல்லியிருக்கிறாங்க. பரலோகராஜ்யம் கடுகு விதைக்கு ஒப்பாயிருக்கிறது என்று. அப்போ கடுகு விதை என்பது வீட்டில் பயன்படுத்தக்கூடிய பொருட்களில் ஒன்று. அதை வச்சு ஆண்டவர் பாடம் சொல்லிக் கொடுப்பதை பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்லை, ஆட்டுக்குட்டியை வச்சு என்ன சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னா, காணாமற் போன ஆடு, நாமெல்லாம் தொலைஞ்சு போயிட்டோம் அப்படிங்கிறத உணர்த்தும்படியா ஆட்டுக்குட்டியை ஒரு பொருட்பாடமாக வைத்து ஆண்டவர் சொல்லி கொடுத்ததை பார்க்க முடியுது. ஒரு பெண் பத்து வெள்ளிக்காசு வச்சுருந்தாங்க. அதில் ஒரு வெள்ளிக்காசு தொலைந்து போய்விட்டது என்று பொருளை வைத்து ஆண்டவர் பாடம் சொல்லி கொடுத்ததை பார்க்க முடியுது. பரலோகராஜ்யம் புளித்த மாவுக்கு ஒப்பாய் இருக்கிறது என்று வீட்டில் மாவு பிணைவதும் அது புளித்து போவதும் இப்படிப்பட்ட காரியங்களை வைத்து பொருட்களை வைத்து ஆண்டவர் பாடம் சொல்லி கொடுத்தது. ஆண்டவர் பரலோகத்துக்கு ஏறி போன பிற்பாடும் இத்தனை வருடங்களுக்கு பிற்பாடும் அவருடைய எழுத்துக்கள்லாம் நம்ம படிக்கிறோம் அப்படின்னா அந்த பொருட்களை பயன்படுத்தி எழுதப்பட்ட அந்த பாடங்கள் இன்னும் நம் மனதில் தங்கியிருக்கிறது என்பதே நிதர்சனமான உண்மையாக இருக்குது. ஆமாவா இல்லைங்களா?
ஆமாம்.
நிச்சயமா நாம நம்பலாம். ரெண்டாவது வழிமுறை என்னன்னா ஸ்டோரி டெல்லிங், கதை வடிவில் செய்தி கொடுப்பது. சின்ன வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம படித்த அது இதுன்னெலாம் ஞாபகத்துக்கு இருக்காது. நல்லா கேட்ட கதை நம் மனதில் ஜம்முன்னு ஞாபகத்துக்கு இருக்கும். ஆண்டவர் பேசின அநேக உவமையில் கதை வடிவ உவமைகள் அதிகம். ஒரு மனிதன் இருந்தான். அந்த மனிதனிடத்தில் திருடர்கள் வந்து அவனை அடித்து அவனிடத்தில் இருந்து பிடுங்கிவிட்டு போய்விட்டார்கள். அவன் குற்றுயிராக இருக்கும்போது அந்த வழியாக ரெண்டு பேர் வந்துட்டு போனாங்க, அவனுக்கு உதவி செய்யலை. மூன்றாவது நபராக ஒருத்தர் வந்து உதவி செஞ்சார். அவரை போன்று நாமளும் இருக்கணும் அப்படிங்கிறத ஏசப்பா சொல்கிறாங்க. அந்த கதை எந்த கதை அப்படின்னா நல்ல சமாரியன் உவமை என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அப்போ அது இன்னமும் காலம் கடந்து நம் மனதில் தங்குவதற்கு காரணம் ஸ்டோரி டெல்லிங், கதை வடிவத்தில் ஆண்டவர் நமக்கு ஒரு கருத்தை சொல்லி கொடுத்துருக்குறாங்க. நமக்கு தான் ஒரு ஊரில் ஒரு ராஜாங்கிற கதையெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி ஒரு எஜமான், ஒரு ராஜா ஒருத்தர் இருக்கிறாங்க. அவர்கிட்ட பத்தாயிரம் தாளந்து ஒரு மனிதன் கடன்பட்டு இருக்கிறான். அந்த மனிதனை அந்த ராஜா மன்னித்து விடுகிறார். ஆனால் மன்னிக்கப்பட்ட அந்த மனிதனிடத்தில் ஒருத்தர் நூறு வெள்ளிக்காசு கடன்பட்டு இருக்கிறாரு. ஆனால் அவன் மன்னிக்காம அவரை கராரா நடத்தி தொண்டையை நெரிச்சு அவரை பனிஷ் பண்றதா வேதாகமத்தில் அந்த கதை எழுதப்பட்டிருப்பதை பார்க்க முடிகிறது. இப்படி கதை வடிவத்தில் ஆண்டவர் மன்னிப்பை பற்றின உவமையை எழுதி வைத்திருப்பதை பார்க்க முடிகிறது. இதெல்லாம் the best teaching method. பொருட்களை வைத்து பாடம் கற்றுக் கொடுத்தால் பிள்ளைகளுக்கு புரியும் என்று போதிக்கும் சிந்தனை கொண்டிருந்த ஆண்டவர் அதை செய்தார். கதை வடிவத்தில் சொல்லிக் கொடுத்தால் பிள்ளைகளுக்கு புரியும் என்று ஆண்டவர் அழகாக சொல்லிக் கொடுத்திருப்பதை பார்க்க முடிகிறது. அதுக்கப்புறம் மூன்றாவது, ஆச்சரியம் ஏற்படுத்தி பாடம் புகட்டல். யதார்த்தமாக நடக்கக்கூடிய விஷயங்கள்ல நாம் இவ்வளோதானா இதுதானா அப்படின்னு போயிடுவோம். நம்முடைய சிந்தனைக்கே எட்டாத விஷயமா இருந்துச்சு அப்படின்னா அது என்ன, அது ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு நம்ம கேட்போம். உதாரணத்துக்கு சமாரியா ஸ்திரீயிடம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உரையாடி கொண்டிருக்கும் போது அவங்ககிட்ட தாகத்துக்கு தான் என்ன பண்ணுறாங்க, கேட்குறாங்க. அப்போ கேட்கும்போது நீங்கள் யூதனாக இருக்கும்போது என்கிட்ட சமாரிய பெண்ணிடத்தில் எப்படி கேட்கலாம்? யூதர்கள் சமாரியரிடத்தில் தண்ணி புழங்க மாட்டாங்க, எந்த உறவும் கொள்ள மாட்டாங்க. இப்படி யூதனாக இருக்கும்போது என்கிட்ட எப்படி நீங்கள் தண்ணி கேட்கலான்னு கேட்கும்போது அப்படியே ஆண்டவர் அந்த கான்வர்சேஷனை கொண்டு போகிறாரு. நீ கொடுக்குற தண்ணி தாகத்தை ஏற்படுத்தும், மறுபடியும் மறுபடியும் தாகம் ஏற்பட்டால் அதை குடிக்க தான் செய்யணும். ஆனால் நான் கொடுக்குற ஜீவ தண்ணி தாகத்தை ஏற்படுத்தாதுன்னு. இந்த பெண்ணுக்கு இவர் ஜீவ தண்ணீர் வச்சிருக்கிறாராம், அந்த ஜீவ தண்ணீர் குடிச்சா இனிமேல் வாழ்க்கையில தாகமே ஏற்படாதா அப்படின்னு ஆச்சரியத்துல அது என்ன ஜீவ தண்ணி, அந்த தண்ணி எனக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கான்வர்சேஷனை ஸ்டார்ட் பண்றாங்க. ஆண்டவர் அவங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுப்பதை பார்க்க முடியுது. இது யோவான் நான்காம் அதிகாரத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதே மாதிரி யோவான் மூன்றாம் அதிகாரத்தில் ஒரு சம்பவம் நடக்குது. இது என்ன அப்படின்னா, நிக்கோதேமு என்ற மனிதன் ஏசப்பாவினிடத்தில் வந்து பேசும்போது ஏசப்பா சொன்னாங்க, மறுபடியும் ஒருவன் பிறவாவிட்டால் பரலோக ராஜ்யத்துக்கு போக மாட்டான். மறுபடியும் பிறக்கிறதுனா என்ன அந்த மனுஷனுக்கு தெரில. உடனே அந்த மனுஷனுடைய சிந்தனை இது என்ன என்ன என்னன்னு சிந்திக்க தூண்டி, மறுபடியும் எப்படி ஒரு மனிதன் வளர்ந்திருப்பான், அவனுடைய தாயினுடைய வயிற்றுக்குள்ளே போய் உட்காந்து எப்படி மறுபடியும் பிறந்து வர முடியும்னு கண்ணா பின்னான்னு அவனுடைய மனசு சிந்திக்குது. உடனே ஆண்டு சொல்கிறாரு, நீ இஸ்ரவேலின் போதகனாக இருந்து இந்த மேட்ரு தெரியாமல் இருக்குதே, மறுபடியும் பிறந்தாதான் பரலோகத்துக்கு போகணும்னு உனக்கு தெரியலையாப்பா அப்படின்னா, ஐயோ எனக்கு கொஞ்சம் குழப்புதே, எனக்கு தெரியலையேன்னு உடனே ஆண்டவர் அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறதை பார்க்க முடியுது. இப்போ மறுபடியும் பிறந்தாதான் பரலோக ராஜ்யம்னா, ஒரு முறை அம்மாவுடைய வயிற்றுல குழந்தையா இருந்து நம்ம வெளியில் வந்துட்டோம், இப்போ ஆள் வளர்ந்தாச்சு, திரும்ப எப்படி அந்த வயிற்றுக்குள்ளே போய் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, சிந்திக்கிறார். இப்படி மனிதனை சிந்திக்கக்கூடிய விதத்தில் ஆச்சரியமான காரியங்களை ஆண்டவர் வைக்கும்போது அது என்ன என்று அவன் சிந்திக்கக்கூடியவனாக இருக்கிறான். இதுதான் ஆச்சரியம் ஏற்படுத்தி பாடம் புகட்டல் என்று நம்ம பார்க்குறோம். இது மூணு மெத்தட். மொதல் மெத்தட் சொன்னேன், பொருள் பாடம் என்று, பொருளை பயன்படுத்தி பாடம் சொல்லிக் கொடுப்பது. ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமா? எடுத்துக்கலாம்.
இரண்டாவது விஷயம் நான் சொன்னேன், கதை சொல்லி பாடம் புகட்டுதல். கதையை ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமா? எடுத்துக்கலாம். மூணாவது விஷயம் என்ன நான் சொன்னேன் அப்படின்னா, ஆச்சரியம் ஏற்படுத்தி பாடம் புகட்டல். அதையும் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமா? எடுத்துக்கலாம். நான்காவது விஷயம், கேள்வி கேட்டு சிந்திக்க வைத்து பாடம் புகட்டுதல். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்தபோது அவர் மற்ற மனிதனிடத்தில் உரையாடும் போது, பாடம் சொல்லிக் கொடுக்கும்போது கேள்வி கேட்டு பாடம் சொல்லிக் கொடுப்பது வழக்கமாக இருக்கும். ஒரு மனிதன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்த்து, நித்திய ஜீவனை சுதந்திரிப்பதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு நியாயசாஸ்திரி வந்து கேட்கிறார். உடனே ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் என்றால், நியாயப்பிரமாணத்தில் பிரதானமான கற்பனை எது அப்படின்னு ஒரு கேள்வி போடுறாங்க அங்க. இது எங்கே எழுதப்பட்டிருக்குன்னா லூக்கா பத்தாம் அதிகாரத்தில் இடம்பெற்றிருக்கு. வாசித்து இந்த பகுதியை தெரிந்து கொள்ள வேண்டுமாய் நேயர்களுக்கு விண்ணப்பம் வைக்கிறேன். அப்போ ஆண்டவர் ஒரு கேள்வி அங்கே என்ன பண்ணுறாங்க, போடுறாங்க. போட்ட உடனே என்ன நடக்குது அப்படின்னா, அந்த மனிதன் சொல்லுகிறான், முழு இருதயத்தோடும் தேவனை தேட வேண்டும், முழு இருதயத்தோடும் மனிதனை நேசிக்க வேண்டும் என்று சொல்வதை பார்க்க முடிகிறது. அப்போ இப்படி ஆண்டவர் இந்த உலகத்தில் வாழ்ந்தபோது அவர் சொல்லிக் கொடுத்த கேள்வி வடிவில் சொல்லிக் கொடுத்த கேள்விகள் எண்ணற்றது. சிலர் சொல்கிறாங்க நூறுக்கும் மேற்பட்ட கேள்விகள் அவர் கேட்டதாக எங்கே பதிவு செய்யப்பட்டிருக்குன்னா சுவிசேஷ புத்தகங்களை பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா சுவிசேஷ புத்தகத்திலும் உள்ள கேள்விகளை கூட்டி சிலர் முன்னூற்றி ஏழு கேள்விகளுக்கும் மேலாக இருக்கிறது அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. எது உண்மையோ இல்லையோ, ஆனால் ஆண்டவர் அநேக கேள்விகளை கேட்டு அதன் மூலமாக பாடம் புகட்டி இருக்கிறாங்கிறது நாம் சிந்தனையில் ஏற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம். அதனால போதிக்க விரும்பக்கூடிய ஆசிரியர்கள் இதை கேட்டுட்டு இருந்தாங்க அப்படின்னா, மாணவர்களுக்கு பயிற்சி கொடுக்கும்போது அவர்களை சிந்திக்க வைக்கக்கூடிய கேள்விகளை நாம் கேட்க பழக வேண்டும். அநேக கேள்விகள் அவர்களை சிந்திக்க வைக்கும் விதத்தில் இருக்கும்போது அவங்க இன்னும் சிந்தித்து செயல்பட அது உதவியாக இருக்கும். இந்த கேள்வி வடிவில் சொல்லிக் கொடுக்கக்கூடிய பாடத்தை ஒரு போட்டோ எடுத்துக்கலாமா?
எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம். ஐந்தாவது கடைசியாக சொல்ல போகிறேன். இது என்னன்னா செயல்முறை பாடம். மற்றதெல்லாம் ஆண்டவர் கதை வடிவிலும் பொருள் வடிவிலும் கேள்வி வடிவிலும் ஆச்சரியங்களை ஏற்படுத்தி சொல்லிக் கொடுப்பதை பார்க்க முடிகிறது. கடைசியாக நம்ம பார்க்குற விஷயம் என்னென்னா, ஆலயத்துக்கு ஆண்டவர் சீஷர்களை கூட்டு போகிறாங்க. அங்கே ஒரு ஏழை விதவை ரெண்டு காசை காணிக்கை பெட்டியில் போடுறத பார்க்க முடியுது. இந்த சம்பவத்தை பார்க்கும்போது ஆண்டவர் அவங்கள பார்த்து காட்டி அவங்க தியாகத்தோடு அதை போடுறாங்கன்னு சொல்லிட்டு நடக்கக்கூடிய அந்த நிகழ்வை அப்படியே ப்ராக்டிக்கலாக அவங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்கிறது. மற்றொரு காரியம் என்னவென்றால், ஆண்டவர் மரிப்பதற்கு முந்தின நாள் ராத்திரி சீஷர்களுடைய பாதத்தை கழுவி தாழ்மனா என்னன்னு சொல்லிட்டு ப்ராக்டிக்கலாக செயல்முறை வகுப்பு செய்து காட்டுவதை பார்க்க முடிகிறது. ப்ராக்டிக்கல் ட்ரைனிங், ப்ராக்டிக்கல் டீச்சிங், செயல்முறை பாடங்கள் என்று நம்ம சொல்லலாம். ஆண்டவர் போதிக்கும் சிந்தனை கொண்டவர் என்பதை தெளிவாக நம்ம புரிந்துக்கலாம். மொதல் ஃபோட்டோ பொருள் பாடம், புரிஞ்சிருச்சுங்களா? இரண்டாவது கதை வடிவிலான பாடம், அந்த ஃபோட்டோவும் ஞாபகம் வந்துருச்சு. மூன்றாவது ஆச்சரியம் ஏற்படுத்தி சொல்லிக் கொடுக்கும் பாடங்கள். நான்காவது கேள்வி கேட்டு சிந்திக்க வைத்து சொல்லிக் கொடுக்கும் பாடங்கள். ஐந்தாவது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அழகான பாடம், செயல்முறை பாடங்கள். இந்த ஐந்து வழிகளையும் பயன்படுத்தி ஒரு ஆசிரியர் மாணவனுக்கு சொல்லிக் கொடுத்தால் அந்த மாணவனுடைய வாழ்க்கை நித்தியத்துக்கும் இந்த உலகத்தின் வாழ்வாதாரத்துக்கும் உயர்த்தும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த போதிக்கும் சிந்தனை கிறிஸ்தவர்களாகிய எல்லோருக்குமே இருக்கணுங்கிறத நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். கடைசியாக ஒன்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த டீச்சர்கிட்ட, முக்கியமாக கணக்கு டீச்சர்கிட்ட, பாடம் முடிஞ்சதுக்கப்புறம் எனக்கு இந்த ஸ்டெப்பு புரியலை, அந்த ஸ்டெப் புரியலை, எனக்கு இதை மட்டும் சொல்லிக் கொடுக்குறீங்களா அப்படின்னு மாணவர்கள் வந்து கேட்பது போல் ஏசப்பா பேசின ஓமையிலையும் சில ஓமை சீஷர்களுக்கு புரியலை. அப்போ வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கேட்குறாங்க, காலையிலேருந்து விதை என்ற ஓமையை பற்றி பேசுனீங்களே, விதை விதைனா என்ன அப்படின்னு கேட்கும்போது ஏசப்பா சொல்லி கொடுக்குறாங்க, விதை தேவனுடைய வசனம் என்று. அப்படின்னா என்ன சொல்லிக் கொடுக்க ஆசைப்படுறேன்னா, யாராவது வந்து டவுட்டுன்னு கேட்குறாங்க, யாராவது ஒருத்தவங்க தெரியலன்னு வந்து கேட்குறாங்கன்னா, இது கூட தெரியாதா, இதை அங்கே போய் படிக்க மாட்டியா, இதை நெட்டில் தேட மாட்டியா அப்படிலாம் ஆண்டவர் சொல்ல மாட்டார். இது அவங்களுக்கு புரியும்படியாக சொல்லிக் கொடுக்கக்கூடிய சுபாவம் அவருக்கு இருக்குது. ஜீசஸ் ஹேஸ் டீச்சிங் ஸ்பிரிட் அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். இயேசு போதிக்கும் சிந்தனை கொண்டவர். நமக்கும் அந்த சிந்தனை வரட்டும். தேவன் தாமே கேட்ட யாவரையும் ஆசீர்வதிப்பாராக.
ரொம்பவே ஒரு ஆச்சரியமான பாடத்தை சொல்லிக் கொடுத்தீங்க. நிச்சயமாக இதை பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ட்டு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அது வரைக்கும் தேவன் உங்களோட கூட இருப்பாராக.
ஆமேன் சகோதரரே.
என்ன நேயர்களே, இந்த வேதாகம பாடம் நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ட்டு நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அது வரைக்கும் தேவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.